வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். நாம் ஏற்கனவே ஜாய் கிரெசில்ட்டா அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம் பார்த்திருக்கோம். மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய ஜாதகம் விளக்கம் பார்த்திருக்கோம். அவங்க வாழ்க்கையில் சில சட்ட போராட்டம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. திருமணம் சார்ந்த, விவாகரத்து சார்ந்து மற்றும் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். அதுக்கான விளக்கம் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். மற்றும் ரீசெண்டாக ஜாய் கிரெசில்ட்டா அவர்களுக்கு இரண்டாவது குழந்தை மகன் பிறந்திருக்காங்க. இந்த பதிவின் நோக்கம் வந்து நிச்சயமாக எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. கண்டிப்பாக அவருடைய மகன் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நீண்ட ஆயுளோட செல்வ செழிப்போட புகழோட வாழணும் அப்படிங்கிறதுக்காக நான் வேண்டிக்கிறேன். குறிப்பாக ஒரு ஜோதிடராக, ஒரு ஆராய்ச்சியாளராக, ஒரு நுட்பமான ஒரு விஷயத்தை வந்து அணுகி அதன் அடிப்படையில் தீர்வு காணக்கூடியவராக ஒரு குழந்தையோட ஜாதகத்தில் இது மாதிரி அப்பா அம்மாவுக்கு இடையே சண்டை பிரச்சனைகள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கால சூழலில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பில் குழந்தை பிறந்திருப்பாங்க, தந்தை தாய் அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து விளக்க கொடுக்க போகிறேன். அதுதாங்க இதோட நோக்கமே. பொதுவாக தந்தை தாய் சூரியன் சந்திரன் எப்படி இருக்க போகிறாங்க, நாலாம் அதிபதி நாலு நாலாம் இடம் நாலாம் அதிபதி ஒன்பது ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் அதிபதி ஐந்து ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி, இந்த ஸ்தானங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறாங்க. அவ்வளோதான். பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் தாயோட ஸ்தானம் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறாங்க. இதுதானே தவிர ஒரு உதாரண ஜாதகமாக தான் இதை எடுத்துக்க போகிறோம் நம்ம. மற்றபடி ஒரு குழந்தைக்கு நம்மளோட வாழ்வியல் எதிர்காலம், அவர் என்ன படிப்பார், எப்படி இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விளக்க போகிறதில்ல. அது உங்களோட பார்வைக்கே விட்டு விடுகின்றேன். இவருடைய நவாம்சம் பார்த்துடலாம். நவாம்சத்தில் லக்னத்திலே ரெண்டாம் இடம், மீன லக்னத்துக்கு லக்னத்தில் ரெண்டாம் இடத்துல ராகு கண்டிப்பாக வந்து குடும்ப பிரச்சனைகளை அதிகமாக எடுத்துக் கொடுக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சுட்டி காட்டுது. ஐந்தில் நீச்ச செவ்வாயும் குருவும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த குரு செவ்வாய் சனியெல்லாம் சேர்ந்திருந்தாலே நிச்சயமாக சட்ட போராட்டம் அவங்க வாழ்க்கையில் எதிர்கொண்டே தீர வேண்டும். அவங்க அவங்க குடும்பம் சார்ந்து நிறையா பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். அவரோட ரெண்டாம் அதிபதி நீச்சமாகி ஐந்தாம் இடத்துல குரு உச்ச குருவோடு சேர்ந்திருக்காரு. அதுவும் பத்தாம் லக்னாதிபதி பத்தாம் அதிபதியும் குருவாகவே இருக்கார். ஏழில் புதனும் சுக்கிரனும், இங்கே சுக்கிரன் நீச்சமாக, செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு கிரகங்கள் நீச்சமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மற்றும் இவருக்கு எட்டில் வந்து சந்திரனும் கேதுவும், பன்னெண்டில் சூரியன் மறையக்கூடியது. முதல்ல சந்திரன் சூரியன் எப்படி இருக்குன்னா ரெண்டுமே மறையக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. அதே போல் நாலாம் இடம் எப்படி இருக்குன்னா நாலாம் அதிபதி உச்சமாகி என்னதான் நீச்சபங்க ராஜயோகம் இருந்தாலும் கூட நாலாம் அதிபதி ஏழாம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகம் வருவது அவ்வளோ சிறப்பு கிடையாது அப்படிங்கிற தன்மை இருக்குது. அதே போல் சட்ட போராட்டங்கள்லாம் தெளிவாக தென்படுது. ஐந்தாம் இடத்துல நீச்ச யோகம் இருந்தாலும் கூட ஐந்தாம் அதிபதி அவருக்கு வந்து சந்திரன் மறையக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஒன்பதாம் சூரியன் மறையக்கூடிய அமைப்பு பன்னெண்டில் மறைகிறார். மற்றும் இவரோட ஒன்பதாம் அதிபதியும் நீச்சமாகி ஐந்தாம் இடம் சார்ந்து வருகின்றார். இதில் தெளிவாக தெரியுது தந்தை தாய் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு போராட்டமான ஒரு வாழ்வியல் சூழலை எதிர்கொள்கிறார், குடும்ப பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடியவராக இருக்கின்றார். ஆரோக்கியம் சார்ந்தெல்லாம் கவனம் தேவை இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுதுங்க. நிச்சயமாக அவர் நல்லா வாழணும், நல்ல வாழ்க்கையை எதிர்கொள்ளட்டும். ஆனாலும் ஒரு குடும்பத்தில் அவங்களோட ஒரு வாழ்வியலுக்காக ஒரு நடத்தக்கூடிய ஒரு போராட்டம், இன்னொரு வாழ்வு, ஒரு புது உயிர் புது உயிர் வந்து ஜனனமாயிருக்கு, அதோட வாழ்வியலை எப்படி பாதிக்க போகுது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். மற்றபடி அவங்க நல்லா இருக்கணும், நிச்சயமாக நல்ல வாழ்க்கை வாழட்டும் என்று சொல்லிக்கொண்டு அவருடைய ராசி கட்டமும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு லக்னத்திலேயே செவ்வாயும் புதனும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இது செவ்வாயும் புதனும் சேர்ந்திருந்தாலும், செவ்வாய் ஆட்சியாகவே இருந்தாலும் அவருக்கு ஆறாம் அதிபதியும் எட்டாம் இடம் அதிபதியும் சேர்ந்து லக்னத்தில் வர்றது அவ்வளோ சிறப்பு கிடையாது. அதோட தன்மைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதும் உங்கள் பார்வைக்கு விட்டு விடுகின்றேன். நாலில் ராகுவும் சந்திரனும், கும்பத்தில் ராகுவும் சந்திரனும், அஞ்சில் சனி மற்றும் ஒன்பதில் வந்து குரு உச்சமாக இருக்கார். நவம்சத்துலேயும் ராசி கட்டத்துலேயும் உச்ச குரு தான் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. குருவும் செவ்வாயும் ரெண்டுமே வந்து இருந்தாலும் கூட இது மாதிரி போராட்டங்கள்லாம் வாழ்வியலில் கடந்து வரக்கூடிய சூழல் தான் இருக்கும். மற்றும் குரு உச்சம், செவ்வாயும் ஆட்சியாக இருக்கார். ஆனாலும் ஆறாம் அதிபதியும் அஷ்டமாதிபதியும் லக்னத்தில் வர்றது அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. சந்திரன் நாலாம் இடத்துல வருது, தாயோட அன்பு அரவணைப்பு இருந்தாலும் ராகுவோட சேர்ந்துருக்காரு. நிறைய கண் திருஷ்டியெல்லாம் இருக்குங்க. அவங்க அம்மாவுக்கும் நான் சொல்லியிருந்தேன், ஜாய் கிரெசில்ட்டா அவர்களுக்கும் எவ்வளோ கண் திருஷ்டி இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். மற்றும் இவருக்கு நீச்ச கிரகம் வந்து சுக்கிரன் நீச்சம், சூரியனும் நீச்சம். இங்கேயும் சூரியன் மறையிறாரு, நீச்சமாக மறையிறாரு, அதுவும் பன்னெண்டில். சந்திரன் சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு எவ்வளோ பிரச்சனைக்குரிய அமைப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம். அதே போல் அவருக்கு நவம்சத்துலேயும் சுக்கிரனும் செவ்வாயும் நீச்சம், இங்கே ராசி கட்டத்துலேயும் சுக்கிரனும் சூரியனும் நீச்சமாகிறது அவ்வளோ வலுவாக இல்லை. ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி லக்னத்தில் வர்றதும் வலுவாக இல்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. இன்னொன்று வந்து உங்களுக்கு பொதுவாக நாலாம் இடம் பார்த்துட்டோம். அதே போல் அஞ்சு ஒன்பதாம் இடம் பார்த்துடலாம். அஞ்சாம் இடத்துல சனி வர்றாரு. மற்றும் ஐந்தாம் அதிபதி என்னதான் உச்சமாக இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி அவருக்கு வந்து ச சந்திரன் நாலாம் இடத்துல வர்றது. அதான் கொஞ்சம் வந்து வாழ்வியல் தொடக்கத்தில் நிறையா பிரச்சனைகள் கஷ்டங்கள்லாம் சந்தித்து வரக்கூடிய அமைப்பு. குறிப்பாக அவருக்கு ஆரோக்கியம், உடல் மன சமநிலையை பேணி பாதுகாப்பதில் நிறையா பிரச்சனைகள் இருக்குங்க. குரு நல்லா இருக்கிறதுனால ஓரளவு பேலன்சிங்காக லைஃப் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் கூட நிறையா பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்றதுக்கு ஆரோக்கியம் இதெல்லாம் கவனம் தேவை இருக்குது. நிச்சயமாக ஒருவருடைய ஜாதகத்தில் அவங்களுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையின் அடிப்படையில், அவருடைய தாய் தந்தையின் அடிப்படையில் அவருடைய ஜாதகம் நான் விளக்கியிருக்கேன். நிச்சயமாக அவரோட வாழ்க்கையில் எல்லா வளமும் புகழும் பெற்று நல்லபடியாக வாழணும். மீண்டும் மீண்டும் அவருக்காக நான் சொல்லிக்கிட்டு இதுதான் இந்த பதிவோட தன்மை சாராம்சம். உங்களுக்கு இது சார்ந்து ஏதேனும் உங்களுக்கு விளக்க தேவைப்பட்டால் நிச்சயமாக கமெண்ட்ஸ் பதிவிடலாம். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்துடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.